kallakurichi யில விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுடைய உறவினர்களை சந்திக்கிறதுக்காகவும் kallakurichi அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வரவங்களையும் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான Vijay அவர்கள் நேரில் சந்திக்கிறதுக்காக kallakurichi போயிருக்காரு. அண்ட் kallakurichi போனதும் முதல் வேலையா அவர் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வரவங்களை நேரில் சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு வராரு. அண்ட் Vijay அவர்கள் அரசு மருத்துவமனையில ஆறுதல் சொல்லிட்டு இருக்க இந்த டைம்ல இறந்தவர்களுடைய உடலை உறவினர்கள் அடக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஊர்வலமா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அரசு மருத்துவமனையில இருக்கிறவங்களை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா நேரா உறவினர்கள்ட்ட ஆறுதல் சொல்ல போவாரா இல்ல அந்த ஊர்வலத்திலேயே கலந்துக்க போறாரா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இது வரைக்கும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அறிக்கை மூலமாவே மக்களை மீட் பண்ணிட்டு இருந்த திரு Vijay அவர்கள் இப்போ முதல் முறையா களத்துல இறங்கி மக்களை நேரா சந்திச்சுட்டு இருக்காரு. அண்ட் சாதாரண விஷயமா இல்லாம மிகப்பெரிய ஒரு அதிர்வலைய தமிழ்நாட்டுல கிரியேட் பண்ணிருக்க இந்த ஒரு விஷயத்துக்கு குரல் கொடுத்து ஆதரவா மக்கள் கூட Vijay அவர்கள் நிற்கிறாரு. அண்ட் Vijay அவர்களோட அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.